இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thuthuvalai rasam. ரொம்ப ஈஸியாக அதே சமயம் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to C P samayal. Thuthuvalai rasam வைக்கிறதுக்கு நான் ஒரு கரண்டி துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதில் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்து பண்ணுறதுனால நம்மளோட ரசத்தில் ஒரு திக்கு கன்சிஸ்டன்சி இருக்கும். இது இல்லாமல் பண்ணோம்னா தண்ணி ஆட்டக்கம் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். thuthuvalai இலையை நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. இந்த இலை இப்படி தான் இருக்கும். இதில் முள்ளுலாம் இருக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து கட் பண்ணுங்கள். நல்லா எலசான இலையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா முத்தலான இலையில வந்து பின்னாடிலாமும் நம்மளுக்கு முள் இருக்கும். அதனால் கொஞ்சம் எலசான இலையில இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் சௌரியமாகவும் இருக்கும். கடாய் எடுத்திருக்கேன். ஒரு கரண்டி குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்துட்டோம்னா கசப்பு வந்துடும். அதனால் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்ம தாளிக்க ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா சுருண்டாக வதங்குச்சு அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். தக்காளி வேண்டாம் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க தக்காளியை வேணால் மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு அந்த ஜூஸை வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் வதக்கி சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு. சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம thuthuvalai இலையை சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி இலை கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு சிலர் வந்து thuthuvalai இலையை அரைச்சி சேர்க்குறாங்க. ஆனால் அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும் ரசம். அதனால நம்ம அரைக்காமையே இலையை சேர்த்து வதக்கியே சேர்க்குறோம். உங்களுக்கு எப்படியோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வேணாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை இலையாவே வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா இலசாக இருந்தது அப்படின்னா அந்த இலையை நம்ம சாப்பிட்றலாம். ரொம்ப முத்தலான இலையாக இருந்தது அப்படின்னா தான் நம்மளால் சாப்பிட முடியாது. thuthuvalai இலையில் நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சளிக்கெலாம் அவ்வளோ ஒரு நல்ல அல் அருமருந்தாக இந்த thuthuvalai இலை இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மந்த்லி ஒன்ஸாவது நம்ம இந்த thuthuvalai இலையை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லது. நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளி தண்ணி எடுத்திருக்கேன்.
உங்கள் புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சல் சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அந்த ஸ்மெல், புளியோட ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, துவரம் பருப்பு, அந்த பருப்பை நம்ம சேர்க்குறோம், தண்ணியோடு சேர்க்குறோம். அந்த பருப்பை நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒன்றோட ஒன்றா கலந்து இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு இருக்கும். பருப்பு வந்து நம்ம மசிக்காமல் சேர்த்தோம்னா தனித்தனியாக இருக்கும், அப்போ நல்லா இருக்காது. தேவையான அளவு இப்போ தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். ரசம் நல்லா கொதிச்சதுன்னா அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. அதனால் நல்லா கொதித்து வரட்டும். இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம தக்காளியில் உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். வாசனைக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு ரசம். இப்போ ரசத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரசத்தூள் வீட்டிலையே அரைச்ச ரசத்தூள் தான் சேர்க்குறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ரசத்துக்கு எந்த தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். இதுலேயே நான் மிளகு ஜீரகமும் இருக்கிறதுனால நான் தனியாக சேர்க்கலை. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மிளகும் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம ரசத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சோம்னா போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே நம்மளுக்கு கொதிச்சிருச்சு இல்லையா. அதனால் இப்போ கடைசியாக கொத்தமல்லி தலையை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் உடனே மூடி வச்சிடுங்க. அப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கழித்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசத்தோடு நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட thuthuvalai rasam ரொம்ப ஈஸியாக அதே சமயம் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸாவது இந்த ஹெல்த்தியான ரசத்தை ட்ரை பண்ணுங்கள். thuthuvalai rasam ரெசிபியோட வீடியோ உங்களுக்கெலாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும் இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்ட்டு. cp samayal சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.